பனிமழை துளிகள் மெல்ல தொட்டெழுப்பும் மார்கழி காலம் பக்தியும் தூய்மையும் நிறைந்த ஒரு புனித காலமாகும். ஆண்டின் 12 மாதங்களிலும் சிறப்பானதாக திகழும் மார்கழி மாதமானது தெய்வீக அருளை அருந்த தூண்டும் ஆன்மீக பயணத்தின் தொடக்கமாகும். கோவில்களில் ஒலிக்கும் Thiruppavai, திருவெம்பாவை, வீதியெங்கும் பரவும் புனித ஓம்நாதம், காலையிலேயே மலரும் மகரந்தம் என இவை அனைத்தும் சேர்ந்து மனித மனத்தை அமைதியில் நனைக்கும். இந்த புனித காலத்தின் நன்மை, நறுமணம், ஆன்மீக ஒளி அனைத்தையும் ஒரே மேடையில் கொண்டு வரும் நிகழ்ச்சிதான் இது. மக்கள் வணக்கம். இது அருள் தரும் மார்கழி. இங்கு பக்தியின் அழகு, பாரம்பரியத்தின் பெருமை, இசையின் இனிமை, ஈர்க்கும் கலாச்சார சுவைகள் என அனைத்தும் இணைந்து மார்கழி மாதத்தின் அருளை பகிர்ந்து கொடுக்கின்றன. மார்கழி மாதத்தின் புனிதத்தை உணர்த்தும் தெய்வீக பயணத்தில் நம்மை உயர்ந்த நிலைக்கு அழைத்துச் செல்லும் பக்தி பாடல் Thiruppavai. ஆண்டாள் அருளிய திருப்பாவையின் ஒவ்வொரு பாசுரத்திலும் நம்மை கருணைக்கும் ஒளிக்கும் ஆன்மீக உயர்வுக்கும் அழைக்கும் வழிகாட்டி. மார்கழியில் திருப்பாவையை ஓதும் பண்பாடு நம் தமிழ் சமூகத்தின் ஆன்மீக மரபை தலைமுறைகள் தொடர செய்த நித்திய ஒளி. காலையிலான பனித்துளி போல் மனதை சுத்தப்படுத்தி இறை அருளை எளிமையாக உணர செய்யும் மிகுந்த சக்தி கொண்டவை இந்த பாசுரங்கள். இப்போது அதன் புனித உணர்வை நம் இதயத்துக்கு கொண்டு வரும் வகையில் Thiruppavai பாடல் ஒலிக்க இருக்கின்றது. பக்தியின் இனிமை, ஆண்டாளின் அருளொளி மற்றும் மார்கழியின் தெய்வீக அன்பு என அனைத்தும் ஒரு சேர அருள் தரும் மார்கழி நிகழ்ச்சியின் முதல் பகுதியாய் Thiruppavai பாடலை அனுபவிக்கலாம்.
ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவே, ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவே, ஆழியுள் புக்கு முகர்ந்து கொடா தேரி, ஆழியுள் புக்கு முகர்ந்து கொடா தேரி, ஊழி முதல்வர் உருவம் போல் மெய் கருது, ஊழி முதல்வர் உருவம் போல் மெய் கருது, பாழியந்தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சாதோ உதைத்த சரமழை போ வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும், வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும், மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரும் பாவ, மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரும் பவ.
தமிழ் ஆன்மீக மரபின் ஒளி விளக்காக விளங்கும் Thiruppavai பக்தியின் ஆழத்தையும் ஆண்டாளின் பரிசுத்தமான இறை நிறை உந்துதலையும் உலகிற்கு உரைக்கின்றது. ஒவ்வொரு பாசுரமும் அன்பு, அருள், நெறி, ஒழுக்கம் மற்றும் இறைபாசத்தின் அழகை நமக்கு உணர்த்தும் தெய்வீக சொற்களால் ஆனவை. Thiruppavai பாடல் மட்டுமல்ல, அதன் உள்ளார்ந்த பொருள், ஒவ்வொரு வரியும் தாங்கும் ஆன்மீக புகழ், மனித வாழ்க்கையை உயர்த்தும் சரியான வழிகள், இவை அனைத்தையும் விளக்கமாக புரிந்து கொள்ளுதல் நம்மை இன்னும் ஒரு படி ஆன்மீக மேம்பாட்டிற்கு அழைத்து செல்கின்றது. இந்த நற்பயணத்திற்காகத்தான் இந்நிகழ்ச்சியின் அடுத்த பகுதி சிறப்பாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. Thiruppavai பாசுரத்தின் அர்த்தம், அதன் மறை நுட்பங்கள், ஆண்டாளின் இறை பக்தி நிறைந்த எண்ணங்கள் அனைத்தையும் அழுத்தமாக விளக்கும் Thiruppavai விளக்க உரை ஆன்மீக சொற்பொழிவாளர்களால் நிகழ்த்தப்பட இருக்கின்றது. பக்தியின் பேரின்பத்தை மனம் திறந்து ஏற்கும் விதத்தில் நாம் அனைவரும் இந்த தெய்வீக விளக்க உரையை சிறப்பாக கேட்டு வரலாம்.
எல்லோருக்கும் வணக்கம். ஓம் நமோ நாராயணாய நமக. ஓம் ஸ்ரீ ராமானுஜாய நமக. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். Thiruppavai நான்காவது பாசுரம் ஆழிமழை கண்ணா என்று ஆரம்பிக்கிறது. சமீப காலத்தில் தெரிந்த சயின்ஸ் இது என்ன சொல்லுவாங்கன்னா, ஆங்கிலேயர்களால் கற்றுக் கொடுக்கப்பட்டதுன்னு கூட சொல்லுவாங்க. அந்த சயின்ஸ் எப்படின்னா, மழை எப்படி பெய்யறது அப்படின்னு சின்ன பசங்க ஸ்கூல் புக்கில் படித்தோம்னா அந்த ஸ்கூலில் சொல்லுவாங்க, இந்த மாதிரி வெயில் அடிக்கிறப்போ ஆறு குளம் இங்கெல்லாம் இருக்கிற நீரெல்லாம் ஆவியாகி மேலே போய் அங்கே போய் குளிர்ந்த காற்றுனால மேகமாகி அங்கேருந்து திரும்பி மழையாக பெஞ்சு கடலில் போகிறது என்ன. இது யாரா சொல்லி கொடுத்தா? நம்ம சயின்ஸ். ஆனால் இந்த பாடலை பாடுங்க, 2000 வருஷத்துக்கு முன்னாடி ஆண்டாள் இந்த சயின்ஸை எவ்வளோ அழகாக விளக்கமாக சொல்கிறாங்க பாருங்கள். ஆழிமழை கண்ணா பொன்றினே கைகரவேல் ஆழியுட்புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி. கண்ணா ஆழியுட்புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி, கடலுக்குள்ளே பூந்து தண்ணியை எடுத்துட்டு மேலே போய் ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து, ஊழி முதல்வன் போல கருத்து போய் பாழியந்தோளுடைய பத்மநாபன் கையில் தாழாதே சாரங்கமுதைத்த சரமழை போல், பெருமாள் கையில் இருக்கிற சாரங்கத்தில் இருந்து வெளிவரும் அம்புகள் போல சரமழை பொழிந்து வாழ உலகினல் பெய்கிறாயே, நாங்களும் மார்கழி நீராடன்னு சொல்கிறான். இதில் வந்து சாரங்கம் உதைத்த சரமழை போல், சாரங்கம்ங்கிறது விஷ்ணுகிட்ட இருக்கிற வில்லு.
அர்ஜுனன்கிட்ட இருக்கிற வில்லு காண்டீபம். சிவபெருமான்ட்டையும் வில்லு இருக்குது, நிறையா பேருக்கு அது தெரியாது. ஆனால் சிவபெருமான்கிட்ட இருக்கிற வில்லு பேர் பினாகம். இதை மாதிரி சாரங்கம் உதைத்த சரமழை போல், சாரங்கம்ங்கிறது விஷ்ணுக்கிட்ட இருக்கிற வில்லு. குடந்தை மாநகருக்கு போனீங்கன்னா சாரங்கபாணின்னு ஒரு பெருமாளே இருக்கார். அது மாதிரி அந்த சாரங்கத்திலிருந்து தொடர்ச்சியாக மழை பெய்யுதுன்னு சொல்கிறா. அந்த ஆண்டாளினுடைய அந்த காலத்திலேயே இருக்கக்கூடிய விஞ்ஞானத்தை என்னவென்று சொல்ல, ஆட்சியர்கள் மழைக்கு அண்ணலாக தேவதையை குறித்து பாடுறாங்க முதல் பாட்டில். இந்த பாசுரத்தை மழை கடவுளை மழையை வேண்டி கேட்கவில்லை, ஆணையிடுகிறாள் ஆண்டாள். ஆழிமழை கண்ணா அப்படின்னு ஆணையிடுறார். இன்னும் நீ கைகரவேல் ஆழியுட்புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி. அங்கே போ, தண்ணி எடு, வேகமாக மேலே கொண்டா, கொண்டு வந்ததுக்கு சாரங்கம் உதைத்த சரமழை போல் பெய், வாழாமல் பெய் என்று வாழ உலகினில் பெய்திடாய், நீ பெஞ்சிரு அப்படின்னு சொல்லி ஆண்டவனுக்கு ஆண்டாள் கட்டளை இடுகிறார். கைகரவேல் என்பதற்கு அர்த்தம் கருமையாக இருக்காத, நல்லா மழை பெய் என்று அர்த்தம். அவன் செய்ய வேண்டிய செயலெல்லாம் ஆண்டாளே பட்டியலிட்டுக் கொள்கிறார்கள். நீ முதலாவதாக கடலுக்குள் செய்வாயாக, அக்கடலுள் சென்று அந்த வெள்ளத்தை அப்படியே முழுவதுமாக முனைந்து எடுத்து கொண்டு போய் மேலே சென்று அங்கிருந்து எங்களுக்கு பொழிந்து விடு, அதனால் நாடும் நலம்பெறும், நாங்களும் மார்கழியில் நீராடி மகிழ்ந்து கொள்வோம் என்று ஆண்டவனை பற்றி ஆண்டாள் பாடுகிறாள். இந்த பாடலில் ஊழியிற்புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி அப்படின்னா ஊழினா கடல், கடலில் புகுந்து ஆர்த்தேரி, கடலில் புகுந்து மேலே எடுத்துன்னு போனும்போது அந்த கடல் தண்ணி உப்பு தண்ணியாக்கும். அந்த உப்பு தண்ணியை நல்ல தண்ணியாக மாற்றி கொடு என்று கூட ஆண்டாள் அந்த இடத்தில் சொல்கிறாள். அதே மாதிரி கடல் நீர் உப்பாக இருக்கும், மேலே போய்து கருமேகமாக ஆணை மழையாக பெய்யும்போது அந்த மழை துளியை போல சுத்தமான நீர் வேறெங்கும் கிடைக்காது. அந்த விஞ்ஞானத்தை கூட ஆண்டாள் தனது பாடலை தெளிவுபடுத்துகிறார். அந்த ஆர்த்தி ஏரி அப்படிங்கிற வார்த்தையை நம்ம கவனித்தோம்னா, ஆர்த்தி ஏரின்னு சொன்னால் சத்தம் போட்டுன்னு வரணும் அப்படின்னு சொல்லி இடி இடிக்கணும், மழை பெய்யணும் அப்படிங்கிற மாதிரி அந்த மழைக்கடவுளுக்கு ஆண்டாள் ஆணையிடுகிறாள். அழகிய தோள்களை உடைய பத்மநாபன் கையில் இடம்பெற்றுள்ள வலம்புரி சங்கு போல் இடைவிடாது இடி சத்தம் கேட்டுக்கொண்டிருக்க வேண்டும். மேலும் அந்த சாரங்கத்திலிருந்து உதைத்து தள்ளிய சரமழை போல் பொழிய வேண்டும், வாழ மழை பொழியணுங்கிறார். கிருஷ்ண பகவானுடைய பரம பக்தர்களான விளங்கும் ஆட்சியர்களை கண்ணனுடைய மேனி நிறம், அவருடைய ஆயுதங்களான சங்கு சக்கரங்கள், வில், அம்பு, மழை ஆகியவற்றை நினைவூட்டுகிறார்கள். திருமாலைப் போலவே ஆயுதம் சக்கராயுதம் போல் மின்னும் பிரிதொரு கையில் உள்ள வலம்புரி சங்கு போல் உலகத்தர் எல்லாரும் வாழ மழை பெய்ய வேண்டும் என்று வேண்டுகிறாள் என்று ஆட்சியர்கள் கண்ணனுடைய அருளை வண்டி பாடி பரவி நிற்பதாக இந்த Thiruppavai புலப்படுத்தி நிற்கிறது. போன பாசுரத்தில் ஆண்டாள் அடுத்தவங்களுக்கு இடைஞ்சல் இல்லாமல் மழை பெய்யணும், அந்த மழை வீணாகக்கூடாது, அந்த மழை நல்ல விதத்தில் உபயோகமாக வேண்டும் என்று சொன்னாள். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் எப்படி மழை பெய்கிறதுங்கிறத நமக்கு விளக்கினா, எப்படி மழை பெய்ய வேண்டும் என்றும் சொன்னான். அது மாதிரி சொல்கிறப்போ அந்த மழையின் சொல்லும் விதத்தில் திருமாலின் பலவிதமான ஆயுதங்களையும் நம்ம கண்முன் கொண்டு நிறுத்தினார். திருமாலின் சங்கு, சக்கரம், சாரங்கம் போன்ற ஆயுதங்கள் அனைத்தையும் கண்முன்னே ஆண்டாள் கொண்டு வந்து நிறுத்துகிறாள். திருமாலை எவ்வளவு தூரம் ஆண்டாள் நேசித்திருந்தால் இது மாதிரி பாட முடியும். ஒரு விஞ்ஞானத்தையும் சொல்லி அதன் கூடவே கடவுளை பற்றியும் சொல்லி திருமாலின் பெருமைகளை பற்றி சொல்லி எல்லாவற்றையும் சொல்லி ஆண்டாள் எதனால் இதெல்லாம் வேண்டும் என்று கேட்குறான்னா, உலகம் நல்லா இருக்கணும், உலகம் நல்லா இருக்கணும், நாங்கள் வந்து இந்த மாதிரி நிம்மதியாக ஆற்றுல வந்து நல்லா நீராடிட்டு உங்கள் பெருமாளை சேவிச்சுட்டு சௌரியமாக இருக்கணும் என்பதற்காக, உலகக்ஷேமத்திற்காக சர்வஜனா சுகினோ பவந்து என்ற ஒரே எண்ணம், அதே எண்ணத்தில் ஆண்டாள் இந்த பாடல்களை நமக்காக அருளியிருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த பாசுரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.